ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்கப்பிள்ளையே, இந்த வாராகியினுடைய வாக்கை கேட்டு முடித்த 10 நிமிடத்திற்குள் உன் மனம் மகிழும்படியான ஒரு செய்தியை உன் காது குளிர நீ கேட்கப் போகின்றாய். இது என் மீது சத்தியம். நான் சொல்லக்கூடியதை சர்வ நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இரட்டிப்பு மகிழ்ச்சியானது வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் இப்போது பலிக்கக்கூடிய நேரம் நெருங்கி வந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் எதை நினைத்து நீ ஏங்கிக் கொண்டிருந்தாயோ, தாயே இது என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று மனதார என்னை வழிபட்டு கொண்டிருந்தாயோ, அந்த வேண்டுதல்கள் எல்லாம் இப்போது உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயமானது உனக்கு சாதகமாக நடக்க இருக்கின்றது. இந்த சந்தோஷமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் உன் வாராகியானவள் இன்று உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன். என் தங்கப்பிள்ளையே, நீ வடித்த கண்ணீர் துளிகளெல்லாம் என் மீது வெறும் சுமைகளாக தாக்கிக் கொண்டிருந்தது. என் குழந்தையின் கண்ணீரை நான் போக்க வேண்டும், என் குழந்தையின் வாழ்க்கைக்கு நான் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையில் இருந்த தடைகளை எல்லாம் நீக்கிக் கொண்டிருந்தேன். அதற்கான முழு காலமும் நேரமும் இப்போது நெருங்கி வந்து உன் வாழ்க்கையில் இருந்த தடைகளெல்லாம் முற்றிலுமாக விலக ஆரம்பித்து விட்டது. நீ வெற்றி பாதையில் அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். ஒரு நாள் கூட நான் கண்ணீர் சிந்தாமல் இருந்ததில்லை தாயே என்று நீ கலங்கிய காலம் எல்லாம் இப்போது மாறப்போகின்றது. என் தங்கப்பிள்ளையே என்று நீ என் குழந்தையாக வந்து தாயே என்னை ஏற்றுக்கொள், என் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நடத்தி கொடு, நான் இதுவரை சந்தோஷத்தை அனுபவித்ததே கிடையாது என்று நீ என்னிடத்தில் உன்னை ஒப்பு கொடுத்து விட்டாய். நான் என் குழந்தையை மனதார ஏற்றுக்கொண்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை எல்லாம் நீக்கிவிட்டு என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் வந்துவிட்டேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. இந்த வாராகியானவள் உனக்கு கொடுக்கின்ற வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது. நான் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் உன்னிடத்தில் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் சொன்னது போல எனக்கு நடக்குமா என்று ஐயம் கொள்ளாதே. சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் மனதார நல்ல விஷயங்களை மட்டுமே செய்து கொண்டு, மனதார நல்ல விஷயங்களை மட்டுமே சிந்தித்து கொண்டு, மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்தவரை உதவிகளை செய்து கொண்டு என்னுடைய மனம் மகிழும்படி நல்ல பிள்ளையாக நீ இருக்கின்றாய். உன்னுடைய மனதை குளிர்விக்க வேண்டியது ஒரு தாயாகிய என்னுடைய கடமையல்லவா?
என் கடமையை நிறைவேற்ற வேண்டிதான் நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். எந்த நாளும் இனிமேல் உனக்கு துன்பம் என்பதே இருக்கக்கூடாது. உனக்கு துன்பம் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களையெல்லாம் உன் வாராகி சும்மா விடமாட்டேன். அவர்களை ஒரு கை பார்த்து விடுவேன். என் செல்லமே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நல்ல உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ கூட உனக்கு துன்பம் செய்தவர்கள் எல்லாம் இப்போது விலகிச் செல்ல ஆரம்பிப்பார்கள். உன்னை தேடி நல்லவர்கள் மட்டுமே ஓடி வருவார்கள். நீ மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழப் போகின்றாய். என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வாராகி உன் மனம் குளிரும் ஒரு செய்தியை சொல்லத்தான் போகின்றேன். அது மிகவும் ஆவலாக நீ காத்து கொண்டிருந்த செய்திதான். நீ என்ன எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். என் குழந்தையினுடைய மனதில் என்ன இருக்கிறது, உன் மனதிற்குள் என்ன ஓடிக்கொண்டிருக்கின்றது, எதை பற்றி நீ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய் என்று அனைத்தும் அறிந்தவள் உன் தாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது அதை நான் உனக்கு செய்யாமலா இருக்கப் போகிறேன்? தங்கப்பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்று உனக்கு கைகூடி வரப்போகின்றது. உன் உள்ளத்தை மகிழ்விக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கும். எந்த காரணமும் இல்லாமல் உன்னை குறை கூறிக்கொண்டும் உன்னை பற்றி புறம் பேசிக்கொண்டும் உன் மனதை காயப்படுத்தியவர்கள் எல்லாம் இனிமேல் காணாமல் போய்விடுவார்கள். எந்த நாளும் இனிமேல் அவர்கள் பார்வை உன் மீது படாமல் உன் வாராகி நான் பார்த்து கொள்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தேவையே இல்லாமல் உன்னை அவமானப்படுத்தியும் உன் மனதை காயப்படுத்தியும் அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவித்த சில பேர் உன் பக்கத்தில் இருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த நிலை மாறப்போகின்றது. உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட போகிறார்கள். உன்னை விட்டு விலகிச் செல்ல போகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பிடித்த துன்பங்களும் துயரங்களும் எல்லாமே நிரந்தரமாக விலகப் போகின்றது. உனக்கு சகல ஐஸ்வர்யங்களும் மன நிம்மதியும் சந்தோஷமும் மட்டுமே உன்னோடு நிலைத்திருக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். என்னை நம்பு. நீ என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன நடக்க வேண்டும் என்று அனைத்தையும் சொல்லிவிட்டாய். என்னுடைய குழந்தையின் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது ஒரு தாயாகிய என்னுடைய கடமை அல்லவா? என் கடமையைத்தான் இப்போது நான் சரிவர செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். நீ ஆசைப்பட்ட எல்லாமே உனக்கு நடக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமாக என் மீது ஆணையாக எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என்னுடைய வாராகியானவள் நான் கேட்டதையெல்லாம் எனக்கு கொடுப்பாளா மாட்டாளா என்று உன் மனதின் ஓரத்தில் ஒரு ஐயம் இருந்து கொண்டே இருந்தது. என் தங்கப்பிள்ளையே, நீ என்னையல்லவா நம்பி வந்திருக்கின்றாய். இந்த வாராகியானவள் என்றைக்கும் சொன்ன சொல் தவறுவது கிடையாது. உன் மனதிற்குள் எந்த ஐயமும் வேண்டாம். சர்வ நிச்சயமாக நான் உன்னிடத்தில் சொன்னபடியே எல்லாவற்றையும் கொடுக்கத்தான் போகின்றேன். உன் வாழ்க்கையை பற்றிய கவலையை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் சந்தேகம் கொண்டிருக்காதே. நல்லபடியாக நடக்கும் என்று நீ ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கத் தொடங்கினால் அது நிச்சயமாக நல்லபடியாகவே நடக்கும். இது சரியாக இருக்குமா இருக்காதா என்று அரை மனதோடு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தாதே. என் மீது உன் பாரத்தை வைத்துவிடு. உன் பாரங்களை சுமக்கத்தானே உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். நீ எதற்காக அத்தனை பாரங்களையும் தூக்கி சுமந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்காக நான் வந்துவிட்டேன். உன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் என் காலடியில் வைத்துவிட்டு தாயே நீயே கதி என்று என்னை முழுமையாக நீ சரணாகதி அடைந்திருக்கின்றாய். உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் உன்னை உயரச் செய்யப் போகின்றேன். மற்றவர்கள் அன்னார்ந்து பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக் காட்டுவேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னுடைய பொறுப்பு. என் பொறுப்பில் இருக்கும் என்னுடைய குழந்தைக்கு நல்லது எது, கெட்டது எது, நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார், உன் மீது அன்பு காட்டுபவர்கள் யார், உன்னிடத்தில் நடித்து கொண்டிருப்பவர்கள் யார் என்று அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் புரிய வைப்பேன். நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அதன் பிறகு உன் வாழ்க்கையானது உன்னுடைய வசமாகிவிடும். எல்லாவற்றையும் நீயே சரி செய்து கொள்ளும் அளவிற்கு உனக்கு மன வலிமையையும் தைரியத்தையும் உன் வாராகியானவள் உனக்குள் இருந்து அவ்வளவு சக்திகளையும் அள்ளி கொடுப்பேன். என் தங்கப்பிள்ளையே, உன் முகமானது பொலிவு பெறும். உன்னுடைய உள்ளமானது தெளிவு பெறும். உன் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் நீங்கிவிடும். சந்தோஷம் உன் வீட்டை குடிக்கொள்ளும். நீ வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருப்பாய். உன்னை பிடித்த துஷ்ட சக்திகள் எல்லாம் விலகிச் சென்றுவிடும். தெய்வ கடாட்சமானது உன் வீட்டில் நிறைந்திருக்கும். இந்த வாராகியானவள் உனக்கு சத்தியமிட்டு சொல்லுகின்றேன். சர்வ நிச்சயமாக நான் உன் வீட்டில் ஆட்சி செய்யத்தான் போகின்றேன். என்னுடைய பாதம் உன் வீட்டில் பதிந்து விட்டது. இனி எந்த துஷ்ட சக்திகளும் உன் வீட்டிற்குள் இருக்காது. என்னுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே அவையெல்லாம் மிரண்டு ஓடிவிடும். நானோ முழுவதுமாக உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். உன் வீட்டிலும் ஐஸ்வர்யம் தாண்டவமாடப் போகின்றது. மற்றவர்களுக்கெல்லாம் கேட்டவர்களுக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை உனக்கு நான் அருளப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னுடைய குழந்தை என்று மற்றவர்கள் பார்த்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரமானது மிக பெரிய அளவில் உயரப் போகின்றது.
நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் நடத்தி காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் தங்க பிள்ளையே, நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழப் போகின்றாய். உன்னை நான் நலமுற வாழ வைப்பேன். தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. அனைத்தும் இனி உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும்.